தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. செல்வ கணபதி பகவான் அருளால், விநாயக பெருமான் அருளால் கன்னிராசினர்களுக்கு இந்த வருடம் நன்மைகள் உண்டாகட்டும். இன்று குரோதி வருடம் மார்கழி மாதம் 18ஆம் நாள், திருவோணம் நட்சத்திரம். இன்று சித்த யோகம். மிதுனராசினியர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். அதாவது காலத்தின் மதிப்பை தெரிந்து கொண்டால் வாழ்க்கையின் மதிப்பை தெரிந்து கொள்ளலாம், வாழ்க்கையின் மதிப்பை உணர்ந்து கொள்ளலாம். அதாவது காலம் பொன் போன்றது என்று சொல்வார்கள். இந்த வாக்கியம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச வாக்கியம். ஒரு வாட்ஸ்அப் நியூஸில் படித்தேன் அதை. ரொம்ப அதில் நிறைய அர்த்தம் இருக்குது. என்ன, காலத்தின் மதிப்பை தெரிந்து கொண்டால் வாழ்க்கையின் மதிப்பை உணர்ந்து கொள்ளலாம். அதுக்கு என்ன அர்த்தம் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நமக்கு வரும் பொழுது நாம் அதை பாதுகாத்து கொள்ள வேண்டும். எல்லோர் வாழ்க்கையிலும் செல்வம் வரும் போகும். அந்த வந்த செல்வத்தை தக்க வைத்துக் கொள்வது தான் திறமை. அதுதான் அந்த, அதாவது அந்த வாழ்க்கையோட மதிப்பை நம்மளுக்கு அதான் கொடுக்கும். காலம் கொடுக்கும் அற்புதமான அந்த, அதாவது இந்த உலகம் வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் கெடுப்பதில்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த உலகம் மோசமான உலகம்பா, இந்த உலகம் விமர்சனம் செஞ்சு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. உலகம் வந்து நம்ம படுக்கிறதுக்கு, தூங்குறதுக்கு, நிம்மதியாக தூங்குறதுக்கு பூமி 5 பஞ்சபூதங்கள் பூமி இருக்குது. காற்று இயற்கையாக சுவாசம் செய்ய நாம் உயிர் வாழ காற்று, இந்த நெருப்பு சூரியன் இல்லைன்னா அந்த காற்று, அதாவது உடம்புல சூடு இல்லைன்னா அவர் இறந்து விட்டார் என்று சொல்வார். டாக்டர் உறுதிப்படுத்துறது அதான், உடம்புல சூடு இல்லைன்னா அவர் பல்ஸ் போயிடுச்சு, முடிஞ்சு போச்சுன்ட்டு. இது மாதிரி இந்த பூமி பார்த்திங்கன்னா இயற்கை காய்கறிகள், உணவுகள் எல்லாமே ஒரு ஒரு மன அமைதி வேண்டுமென்றால் அப்படியே பீச் ஓரமாக, பார்க்கு பக்கம், அப்படியே இயற்கை பக்கமாக மலை ஓரம் போனீங்கன்னா அப்படியே ஒரு சந்தோஷம் கொடுக்கும். அதனால் இந்த உலகம் எல்லாத்தையும் கொடுத்து இந்த பூமியில் பிறக்கிறதே வந்து ஒரு அற்புதமான படைப்பு, மனிதன் படைப்பு. மற்ற ஜீவராசிகளுக்கெல்லாம் 6 அறிவு கிடையாது. நமக்கு வந்து 6 அறிவு இருக்குது. நமக்கு தேவையானதை நாம் உருவாக்கி கொள்ள நம்மால் முடியும். அது காலம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கட்டமாக செல்வத்தை கொடுக்கும். சில பேர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும், சில பேர்களுக்கு வந்து வாழ்க்கையில் உறவுகளில் கசப்பை கொடுக்கும், உறவுகள் மூலம் சந்தோஷத்தை கொடுக்கும். இப்படி மாறி மாறி வரும். அந்த அந்த இதெல்லாம் உணர்த்துறது தான் அந்த காலம்.
எல்லார் வாழ்க்கையிலும் அதாவது 25 வயசில் ஒரு மனுஷன் வந்து அவன் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான், மாற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வெற்றி அடையலாம். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் கேது. இந்த கேது வந்து ஏறக்குறைய இன்னும் ஒரு 4 மாதம் தான், 4-5 மாதங்கள் இருக்க போகிறார். 6ஆம் மாதம் 18ஆம் தேதி வந்து ராகு கேது பெயர்ச்சி. அது முடிந்தவுடன் கன்னிராசினியர்கள் வாழ்க்கையில் விடுதலை ஏற்பட வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிடம் வந்து ஒரு 20% நாம் எடுத்துக்கொள்ளலாம், இது 10% வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி நம்முடைய உழைப்பை நாம் போட்டுக்கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். குரு கேதுவை பார்ப்பதால் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். விநாயகர் பெருமான் அருளால் கேது தோஷம் நீங்கும். விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வைத்து நீங்கள் அர்ச்சனை செய்யும் பொழுது அது தோஷம் நீங்கும். அடுத்து வந்து ராசிக்கு அதிபதி குரு பார்வை பெறுகிறார். புதன் பகவான் குரு பார்வை பெறுவதால் மாணவ மாணவிகளுக்கு இந்த வருடம் நிறைய நல்ல மாற்றம், வெற்றிகளை தரக்கூடிய வருடமாக அமையும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கும் ஐங்கிரீவர் பகவானையும் வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். புதன் மீது குரு பார்வை விழுவதால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். இது கூடுதலாக புதன் மீது குரு பார்வை, குருவின் பார்வை எந்தெந்த ராசி எந்தெந்த கிரகங்கள் மீது பதிகிறதோ அந்த அந்த கிரகங்கள் யோகங்களை செய்யும், நிறைய நன்மைகளை செய்யும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாகும். திருமணமாகாத திருமண பாக்கியம் உண்டாகும். அடுத்து 4ஆம் இடத்தில் சூரிய பகவான், விரயஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். தாய் ஸ்தானத்தில் சூரிய பகவான் அமர்ந்து உள்ளார். 5ஆம் இடத்தில் சந்திரன், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சந்திரன் குரு பார்வை பெறுகிறார். குரு சந்திர யோகம் உள்ளது. சில நல்ல மாற்றங்கள், திடீரென்று ஒரு பழைய பழைய பணம் யாருக்காவது கொடுத்துருந்தீங்கன்னா அது திருப்பி வரக்கூடிய வாய்ப்புகள், அல்லது வேலை பறி போயிருந்தால் அந்த வேலை திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இது கிடைக்கும். சந்திரன் வந்து மனோகாரகன். அதாவது ஒரு மனிதனுக்கு வெற்றியும் தோல்வியும் கொடுப்பது அதற்கு முழுமையான கிரகம் சந்திரன். சந்திரன் வந்து மனசுக்கு அதிபதி. இந்த தோஷம் சந்திரன் வந்து மறைந்திருக்கும் பொழுது சந்திராஷ்டம் என்று, 8ஆம் இடத்தில் மறைந்திருந்தால் சந்திராஷ்டம் என்று சொல்வார்கள். சந்திர பகவானை வழிபட்டால் யோகம் உண்டாகும். வெங்கடேச பெருமாளை வழிபடுவது அதாவது சந்திரனுக்கு அதிபதி திருப்பதி வெங்கடாஜலபதி. இப்படி அஸ்தம் என்ற கையை வச்சிருப்பார். இப்ப அஸ்தம் என்றால் சந்திரன். அது இறைவன் கை கொடுத்து காப்பாற்றக்கூடிய அடையாளம்தான் பெருமாளின் அந்த கை. திருப்பதி சென்று வந்தால் வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை வழிபடுங்கள், நிச்சயம் புதிய மாற்றங்கள் உண்டாகும். சனி பகவான் 6ஆம் இடத்தில் சனி.
நிறைய முன்னேற்றங்களை கொடுக்கும். ஒரு மனுஷனோட வாழ்க்கையில திடீர்னு ஒரு மாதம், ஒரு வாரம், ஒரு நாள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். அந்த ஒரு நாள் எந்த நாள் என்று முயற்சி செய்யுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நன்மைகளை செய்ய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சனீஸ்வர பகவானின் மனம் குளிர அதாவது பணம் இல்லாத ஏழைகளுக்கு உடல் உபாதைகள், அதாவது காது கேட்காதவர்களுக்கு, கண் பார்வை தெரியாதவர்களுக்கு, அது போன்ற நிலையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்வது, உணவு கொடுப்பது, நிறைய நல்ல மாற்றங்கள் சனீஸ்வர பகவான் நம் வாழ்க்கையில் உருவாக்குவார். ஏழாம் இடத்தில் ராகு. இந்த அதாவது ஏழாம் இடம் என்பது கலத்திரஸ்தானம் என்று சொல்வார்கள். கணவன் மனைவி வாழ்க்கையில் நிம்மதி போனது. என்னுடைய கணவர் இன்னொரு பெண்ணை, இன்னொரு திருமணமான பெண்ணிடம் சுத்தி கொண்டிருக்கிறார். என்னுடைய மனைவி கோவித்து கொண்டு இன்னொருவரிடம் பேசி கொண்டிருக்கிறார். இப்படி பலவிதமான பிரச்சனைகள் கொடுப்பது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு. தொழில் செய்யும் இடத்தில், வேலை செய்யும் இடத்தில் நம்பி பணம் கொடுத்தேன், ஏமாற்றி விட்டார்கள். நிறைய அந்த நாணயத்தை காப்பாற்ற நான் என்னை ஏமாற்றியவர்களை என்னை ஏமாற்றி சென்று விட்டார்கள். நான் யாரையும் ஏமாற்றக்கூடாது என்று என் நாணயத்தை காப்பாற்ற நான் கடன் வாங்கினேன். இன்று நான் கடனாளியாக மாற்றிக்கொண்டு அப்படியே அந்த பாம்புன்னா படைய நடங்கும், நெருப்பு போல் நிற்பது போல் சில பேர்களுக்கு இது. சில நண்பர்களுக்கு நான் பணம் வாங்கி கொடுத்து அவர்கள் வாழ்க்கையில் ஒளியேற்ற வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் என் வாழ்க்கையில் உள்ள தீபத்தை அணைத்து விட்டு சென்று விட்டார்கள். அந்த கடனை நான் கட்டுறேன். இது போன்ற நிலையில நிறைய பேர் நான் ஹவுசிங் லோனு போட்டு வாங்கி கொடுத்தேங்க, என்னுடைய பர்சனல் லோனு போட்டு வாங்கி கொடுத்தேங்க. என்னுடைய அவன் பணத்தை வாங்கிட்டு ஓடி போயிட்டான். நான் அந்த பணத்தை மாதம் மாதம் என்னுடைய சம்பளத்தில் கட் பண்ணிட்டாங்க. இப்படி பலவிதமான பிரச்சனையில் கன்னிராசினியர்கள் எனக்கு தெரிந்து 9 கிரகங்களும் கன்னிராசியை குத்தகை எடுத்து விட்டது போல தான் தெரியுது. அது போன்ற பல சங்கடங்கள் நான் நிறைய கன்னிராசினியர்களையும் சந்தித்து வந்திருக்கிறேன். நிறைய பேர்கள் வந்திருக்கேன். பார்க்குறதுல பார்த்தீங்கன்னா நிறைய வாழ்க்கையில் வந்து சொல்ல முடியாத துயரங்களை, இன்று மாறுமா நாளை மாறுமா, இந்த யூடியூப் பார்க்கலாமா அந்த யூடியூப் பார்க்கலாமா, அவரு சொன்னது பலிக்குமா இவர் சொன்னது பலிக்குமா, ஏதாவது எங்கேயாவது ஒரு நமக்கு அபயக்கரம் கை கொடுத்து ஏதாவது வாழ்க்கையில் மறு மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள், மறுமலர்ச்சி உருவாகாதா என்று இயங்கியவர்கள் தான் கன்னிராசினியர்கள். கன்னிராசினியர்களில் பல பேர்கள் யோகக்காரர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணிக்கை குறைவு. ஒரு 100ல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15-20% பேர்கள் சிறப்பாக வாழ்வதை அதையும் நான் என்னுடைய டைரியில் நான் குறிப்பிட்டு வச்சிருக்கேன். எனக்கு அதாவது நிறைய பேர்கள் நிறைய சொத்துக்கள், சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி அப்படி வாழ்பவர்களையும் நான் வந்து அவங்களுடைய சுய ஜாதகம் தான், அவர்களுக்கு நடக்கக்கூடிய தசைகள் தான் அவர்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். வைராகியம் வச்சுக்கிறாங்க சில பேர். சொந்தக்காரங்கிட்ட வைராகியம், கணவனிடம் வைராகியம், மனைவியுடன் வைராகியம், பிள்ளைங்கிட்ட பேசாம வைராகியம், தன்னுடைய 25-30 வருடகால நண்பர் அவர்கிட்டயே திடீர்னு ஒரு சின்ன கருத்து வேறுபாடு, அவர்கிட்ட பேசாமல் இறங்கி போகாமல் தன்னுடைய நிலையை வந்து விட்டு கொடுத்தால் கெட்டி, அதாவது எட்டி பிடிக்கலாம் அப்படின்ற நிலையை மறந்து விட்டு நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு நிறைய பேர் வைராகியத்தில் வாழ்கிறாங்க. அதெல்லாம் வாழ்க்கை வேஸ்ட்டு. நீங்கள் வந்து இறங்கி போங்க. கணவன் குடும்பத்தில் உறவுகளாக இருந்தால் இறங்கி போங்க, வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். எல்லோரும் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்க, அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கச்சிங்க அவங்கெல்லாம் வந்து ஒன்றுக்கு ஒன்று பேசிக்கிறதே கிடையாது. நான் நிறைய பேர்கள் ஒரு சில இடத்தில் பேசிக்கொள்கிறார்கள், அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆனால் நிறைய பேர்களுக்கு எனக்கே வந்து நேற்று ஒரு நியூ இயர் அன்னைக்கு ஒரு சகோதரி ஒரு ரொம்ப நேரமாக ஒரு 1.5 மணி நேரம் பேசியிருந்தாங்க. அவங்களுடைய அண்ணன் வந்து எனக்கு நண்பர், அவங்களுடைய நண்பர் அவங்களுடைய அண்ணன் கூட பிறந்த அண்ணன் எனக்கு நண்பர். அவங்க அண்ணனை பற்றி தம்பிங்க தம் கூட பிறந்தவங்களை பற்றி அவ்வளோ அதாவது வெறுத்து போயிடுறாங்க. அதுக்கு என்ன காரணம்? அன்பை வந்து செலுத்தும் பொழுது ஒரு லிமிட்டேஷன் வைக்கணும். எல்லாருக்கும் வந்து இவ்வளோதான் அளவு, இதுக்கு மேலே நம்ம வந்து ரொம்ப பூசிக்கொண்டால் அது கசந்து விடும். அது தேன் வந்து அதாவது அமிர்தமும் விஷமாகும் சொல்லும், அளவுக்கு மீறினா அமிர்தம் விஷமாகும்னுவாங்க. தேனை வந்து ஓரளவுக்கு தான் சாப்பிடணும். அது போல் வச்சுக்கணும் வாழ்க்கையில். சில பேர் ரொம்ப நெருங்கி பழகி அதை கெடுத்துக் கொள்கிறார்கள். தன்னுடைய பழகுவதில், நெருங்கி பழகுவதில், அன்பு காட்டுவதில், ஒருவருக்கொருவர் சில விஷயங்களை பரிமாற்றம் செய்வதில் விட்டு கொடுப்பதன் மூலமாக அவர்கள் வெற்றி பெறலாம். இன்னொன்று, அப்பா அம்மாவை பார்த்துக்கிட்டா கண்டிப்பாக அந்த மனிதர் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அவர்கள் கெட்டு போனதில்லை. இது நான் கண்ட தீர்ப்பு. இது என் கண்ணால் நான் பார்த்த தீர்ப்பு. எந்த சூழ்நிலையிலும் தன்னால் முடிந்த தான் அந்த தந்தை வயிற்றில் பிறந்தோம், தன் தாய் வயிற்றில் பிறந்தோம், அந்த உருவம்தான், அந்த அவர்கள் கொடுத்த உருவம்தான், அவர்கள் இந்த இன்று பேசுகிறேன் என்றால் அவர்கள் கொடுத்த அந்த சக்தி மூலம்தான் அப்படின்னு நினச்சி தன்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்கிறாங்க பாருங்க. அவங்க வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க. அவங்கள கிரகங்கள் எதுவும் கெட்டது செய்யாது. நான் இப்போ அதுக்கு ஒரு உதாரணம், உலகத்தையே சுற்றி வந்தால் மாங்கனி கிடைக்கும். முருகப்பெருமான் உலகத்தையே சுற்றி போய் வாங்கி அந்த பழத்துக்காக சுற்றுறாரு. விநாயகர் பெருமான் அப்பா அம்மாவை சுற்றிட்டு வந்து அந்த பழத்தை பெற்றுக்கிறார். இதுதான் உதாரணம். அதனால் அப்பா அம்மாவோட ஒரு அனுகிரகம், அந்த ஆசீர்வாதம் இருந்தால் எந்த கிரகங்களும் அவர்களுக்கு கெடுதல் செய்யாது. அடுத்து ராகு உங்களுக்கு கெடுதல்கள் தராமல் நன்மை செய்ய துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். ராகு துர்க்கையம்மன் பேச்சை கேட்கும். துர்க்கையம்மன் வழிபட்டால் அந்த ராகு கட்டுப்படும். ராகுவால் ஏற்படக்கூடிய கெடுதல்கள் யோகத்தை கொடுக்கும். 6ஆம் இடத்தில் வர இருக்கிறார். கன்னிராசி நேயர்களுக்கு 6ஆம் மாதம் மேல் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய, இதெல்லாம் சொன்னால் வந்து சில சமயம் அனுபவிக்கும் போது தான் அதெல்லாம் தெரியும். 6ஆம் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு விடுதலை, உங்களுடைய கைவிலங்குகள் உடைக்கப்படும், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ஜோதிடம் என்பது தன்னம்பிக்கை தரக்கூடியது தான். ஜோதிடம் பார்ப்பதால் மட்டும் ஒருவர் வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்துவிடாது. ஒரு 80% உங்களுடைய முயற்சி, உழைப்பு, அடுத்து வந்து 20% கடவுள் நம்பிக்கை, உங்களுடைய மற்ற ஏதாவது இந்த ஜோசியம் கேசியம் நீங்கள் அப்படி வச்சுக்கோங்க. நீங்கள் தொடர்ச்சியாக உழைத்து கொண்டு வந்தால், தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டு இருந்தால், எதை நினைத்து நீங்கள் முயற்சியும் உழைக்கிறீர்களோ அது உங்களுக்கு கைகூடும். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அதாவது வீண் விமர்சனங்கள், 1000 பேர் உங்களை 1000 குறைகள் சொல்லுவார்கள். அந்த குறைகளை நீங்கள் அனுபவமாக ஏற்றுக்கொண்டு அதையே அந்த அனுபவத்தையே வெற்றியாக மாற்றுங்கள். விமர்சனம் செய்தவர்கள் உங்களை பார்த்து வியந்து கடைசியில் உங்கள்கிட்ட சரணடைவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட வெற்றியும் ஒருத்தரோட தோல்வியும் பார்த்தீங்கன்னா அதுவே நமக்கு மிகப்பெரிய பாடம். நிறைய பேருக்கு நமக்கு கீழே எவ்வளோ பேர் இருக்காங்க, நமக்கு கீழே எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு கடை இருக்குது, நமக்கு ஓரளவுக்கு வசதி இருக்குது, வீடு இருக்குது, எல்லாம் இருக்குது, கடை இருக்குது, என்னால் தாங்க முடியல, புழுவாக துடிக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர். அதாவது இந்த அன்றாடம் கூலி வாங்கி சம்பாதிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடன் இவ்வளோ தான், சின்ன சின்ன கடங்க, அதெல்லாம் ஈஸியாக அடைஞ்சிரும். ஆனால் அவங்க வாழ்க்கையில் நிறைய நிம்மதி இருக்குது. ஆனால் ஒரு மத்தியமத்தில் மாட்டிக்கிட்டு பெரிய லெவலில் இருக்கவங்களும் பார்த்தீங்கன்னா அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. கடன் 1000 கோடி, 50 கோடி, 100 கோடி இருக்கும், 10 கோடி, 6 கோடி இருந்தாலும் அது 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 ஒரு அன்றாட வாழ்க்கையை அவங்க நினச்சிப்பாங்க. ஆனால் மத்தியமத்தில் மாட்டிக்கிறவங்க தான் அது புழுவாக துடிப்பாங்க கடனில். அதான் கன்னிராசியும் கடனுக்கும், கன்னி 3 எழுத்து, கடனும் 3 எழுத்து. அதில் ரொம்ப ரொம்ப அவங்கள வந்து படாத பாடுபட்டு விட்டார்கள். ராகு கேது நிறைய மாற்றங்கள் கொடுக்கும். குரு பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கிறார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார், சுகஸ்தானாதிபதி. அவரே வந்து களத்திரக்காரகன், கணவன் மனைவிக்கு உண்டான கிரகம் குரு. குரு பார்வை பெறுவதால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். மறுமணம் நிலையில் இருப்பவர்களுக்கு நிச்சயம் உங்கள் இந்த வாழ்க்கையாவது உங்களுக்கு சந்தோஷத்தையும் மறு வாழ்க்கையும் கொடுக்கும். கன்னிராசினர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். எட்டுக்குடையவன் செவ்வாய் பகவான், அஷ்டமாதிபதி மறைவது நன்மையை தரும். செவ்வாய் மறைந்திருப்பது, நீச்சம் பெற்றிருப்பது நன்மையை தரும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானையும் செவ்வாய் கிரகத்தையும் முருகப்பெருமானையும் வழிபடுவதன் மூலமாக கன்னிராசியின் வீட்டில் குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் யாராவது எதிரிகள் சூழ்ச்சி செய்தால் அவையெல்லாம் விலகும். லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், உங்கள் வாழ்க்கையில் சிறந்த முன்னேற்றங்கள் ஏற்படும். எந்த நேரம் எந்த நேரம், எந்த நாள், எந்த நிமிடம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும் என்பது யாருக்கும் தெரியாது. அது கால பைரவருக்கு மட்டும்தான் தெரியும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu காலத்தில் கால பைரவருக்கு ஓம் சோனத் வஜாய வித்மகி சூல ஆஸ்தாய தீமிகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் என்று தீபம் ஏற்றி 9 கிரகங்களோடு தரும் கஷ்டங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுங்கள் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குருவின் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுவதால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். நிறைய சுப மாற்றங்களை நோக்கி கன்னிராசி நகர்ந்து கொண்டிருக்கிறது. முயற்சியை தொடருங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள். வைராக்கியத்தை விட்டுவிடுங்கள். 50 வயசு மேலே ஒருத்தர் இருக்காங்கன்னா ஒவ்வொரு நாளும் அவருக்கு 50 வயசு ஒரு நாள்னா ஒரு நாள் போனஸ். நீங்கள் 60 வயசில் ஒரு நாள்னா ஒரு நாள் போனஸ். அதனால் 60 வயசுல இருக்கவங்க பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் இன்னும் ஒரு 6000 நாட்கள் இருந்தால் அதுவே ஜாஸ்தி. அது மாதிரி ஏன்னா ஒரு 3360 நாட்கள் வந்து ஒரு வருடம், 3600 நாட்கள் வந்து 10 வருடம். இந்த 10 வருடம் தான் கடவுள் நமக்கு கொடுத்துருக்காருன்னா 10 வருடத்தில் நாம் படுக்கையில் விழாமல் நிம்மதியாக வாழணும். அதுக்கு உழைக்கணும். ஆண்கள் பெண்கள் இதில் வித்தியாசம் பார்க்காம நீங்கள் உழைங்க. நீங்கள் ரிட்டையர் ஆகிட்டா கூட மறுபடியும் போயிட்டு வேறு ஏதாவது ஒரு சின்ன கம்பெனிங்களில் வேலை செய்யுங்க. உங்களுக்கென்று மரியாதை, ஆரோக்கியம் கடவுள் கொடுப்பார். நிறைய மாற்றங்கள் வரப்போகிறது. நிச்சயமாக வந்து கடவுள் நம் ஒரு லிமிட்டுக்கு மேலே கஷ்டம் போயிடுச்சுன்னா அதுக்கு மேலே நடக்கிற செயல்கள் எல்லாமே கடவுள் செயல்தான். உலகத்தில் உள்ள அனைத்து கன்னிராசினியர்களுக்கு, அதாவது மகன் மகளை பிரிந்தவர்களுக்கு அந்த பாக்கியம் விரைவில் அவர்கள் மனமாற்றமாகி உங்களோடு, அதாவது திருமணமாகி பிரிந்து விட்டார்கள், ஏதோ சொத்து கேட்டாங்க பிரிஞ்சிட்டாங்க, இல்லை பிள்ளைகளுக்கு திருமணமாகவில்லை என்று வருத்தத்தில் இருக்கும் தாய் தந்தையர்கள், அல்லது குழந்தையே இல்லை, 2-3 வாட்டி அபாசனம் ஆயிடுச்சு எனக்கு அப்படின்ற நிலையில் இருப்பவர்கள், நான் ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன், இல்லை ஒரு கம்பெனியில் பணத்தை போட்டேன், ஒரு ஏதோ ஒரு முதலீடு செஞ்சு பண்ணேன், அது லாஸ் ஆயிடுச்சு, அப்படியே நொடிஞ்சு போயிருக்கேன், நொடிஞ்சு போகிற சமயத்தில் தான் எல்லாரும் என்ன அம்பா குத்துறாங்க அப்படி இருக்கவங்கெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். நீங்கள் வெற்றி பெற போகிறீர்கள். இந்த இதாவது இது இருக்குது, இதை எடுத்து நான் இதை வச்சுக்கிட்டா இது என்னது, இது என்னுடைய பொருள். அதனால் வந்து நம்ம கையில் தானாக வா வா நான் வராது. உழைங்க. நிச்சயமாக கன்னிராசினியர்கள் நேர்மையானவர்கள். அதாவது உத்திரம் அஸ்தம், சித்திரை 3 நட்சத்திரக்காரர்கள் நேர்மையானவர்கள், நாணயம் காப்பாற்றக்கூடியவர்கள், மறதி அதிகம் கொண்டவர்கள், மறந்து விடுவீர்கள். சில ஞாபக மறதி அதிகமாக இருக்கும், சைனஸ் தொல்லைங்க இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சாலும் ஏதாவது உங்களை குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதையெல்லாம் தூக்கி போட்டு விட்டு கடவுள் வழிபாட்டை மனதில் வைத்துக்கொண்டு உங்கள் உழைப்பையும் உங்களுடைய முயற்சியையும் அதுவே முதலீடாக வைத்து முயற்சி செய்யுங்கள். கன்னிராசினியர்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் வரும். வாழ்க வாழ்க. வணக்கம். எனக்கு நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உண்டாக விநாயகர் பெருமானும் சிவபெருமானும் சரவணபவாய நம, அன்னை காளிகாம்பாள், இயேசு பகவான், அல்லாஹ் பகவான், எல்லா தெய்வங்களும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க.